Welcome to kalvi nam kaiyil. Fourth maths ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து டேர்ம் ஒன் அலகு மூன்று எண்கள் பார்ட் டூ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மூணு புள்ளி ஒன்று எண்களுக்கு ஏற்ப மணிகளை வரைந்து கூட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் கொடுத்துருக்க நம்பர்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்து மணிகள் வரைஞ்சி கூட்டி போட போகிறோம். அடுத்து எண்களுக்கு ஏற்ப மணிகளை வரைந்து கூட்டுகன்னு இருக்குது. இங்கேயும் இது வந்து மூன்று இலக்க எண் மிங்கிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இரண்டு இலக்கண் மூன்று இலக்கண் பார்த்து நம்ம மணிகளை வரைஞ்சி கூட்டி போட போகிறோம். அடுத்து விடை காண்க. ஸோ இது ரெண்டையும் கூட்டி ஆன்சர் பண்ண போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க பார்த்து கேள்வியை பார்த்து ஆப்ஷன் எதுன்னு பார்த்து சூஸ் பண்ண போகிறோம். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த டேர்மில் வாழ்க்கை கணக்குக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ வாழ்க்கை கணக்கு நிறைய இருக்கும், நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இந்த படத்தை கொடுத்து கீழே கொஷின் கேட்டிருக்காங்க, படத்துலேருந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். அடுத்து நம்மளே வந்து ஒரு வாழ்க்கை கணக்கு உருவாக்கி ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ உருவாக்கி நம்ம நான் இப்படி இந்த மாதிரி எழுதியிருக்கேன், நீங்கள் எப்படி தோணுதோ அப்படி எழுதிக்கலாம். ஒரு சம் எழுதணும், அவ்வளோதான். எழுதி கீழே அதுக்கு ஆன்சர் பண்ணணும். கீழே அவங்க கொஞ்சம் க்ளூ கொடுத்துருக்காங்க, இதை வச்சு ஒரு கணக்கு உருவாக்கி அதுலேருந்து ஆன்சர் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம உருவாக்கியிருக்கோம். அடுத்து கழித்து விடை எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல சிம்பிளான சம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இனமாற்ற கழித்தல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மூன்று இலக்க எண்களில் இனமாற்ற கழித்தலோட கொடுத்துருக்காங்க. அடுத்து வாழ்க்கை கணக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து வாட்சி பார்த்து ஆன்சர் கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். இங்கேயும் வாழ்க்கை கணக்கு தான். ஸோ இந்த வாழ்க்கை கணக்கை நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். இல்லை அவங்களே கொடுத்துட்டாங்க, இன்னொன்று நம்மளே எழுதி எழுதணும். கூட்டலாம் கழிக்கலான்னு பார்த்துக்கணும். மீதம் எவ்வளோ இருக்குது அந்த மாதிரி கொஷின் வந்துச்சுன்னா, விடுபட்டது அந்த மாதிரி கொஷின் வந்துச்சுன்னா கழித்தலாக இருக்கும். சேர்த்து அப்படி சொல்கிறது வந்து கூட்டலாக இருக்கும். அடுத்து இங்கே ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. பிக்சர்லேருந்து நம்மளுக்கு இதுவும் கொடுத்துட்டாங்க, அந்த படத்தோட பேரும் கொடுத்துருக்காங்க. அதோட அமௌண்ட்டை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி எழுதி ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ இதில் கூட்டல் கழித்தல் ரெண்டும் கலந்து வர்ற மாதிரி சம் இந்த சம்.
இங்கேயும் கூட்டல் கழித்தல் ரெண்டும் கலந்து வர்ற மாதிரி சம் இருக்குது. இங்கேயும் வகை கணக்கு கொடுத்துருக்காங்க, வாழ்க்கை கணக்கு. நம்ம அதுலேருந்து ஆன்சர் பண்ணணும். ஸோ இங்கே பலாப்பழம்னு எழுதுகிறப்பெல்லாம் நான் பலான்னு மட்டும் எழுதியிருக்கேன். கூட்டல் கழித்தல் சேர்ந்து வர்ற மாதிரி சம்மாக கொடுத்துருக்காங்க. இங்கே இங்கே பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உனக்கு பிடிச்சது நீ என்னென்ன வாங்குவேன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது அந்த மேலே இருக்க பிக்சர்ஸில் இருக்கிறத நேம் எழுதி அதோட விலை எழுதி கூட்டி போடணும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுலேருந்து இங்கே ஒன்று கொடுத்ததை தான் நான் இங்கே ஜீரோக்கு பக்கத்தில் ஒன்று போட்டு வச்சுருக்கேன். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இது ஒம்பதாயிரம் தான். இப்படி தான் இருக்கும் இந்த சம்மு. இப்படி இருக்கும் இந்த சம்மு. ஒம்பதாயிரம் நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது. ஸோ இங்கே நம்பர் இல்லாதனால இங்கேருந்து ஒன்று கொடுத்துருக்கோம், அதுலேருந்து இங்கே ஒன்று கொடுத்துருக்கோம், அதுலேருந்து இங்கே ஒன்று கொடுத்துருக்கோம். அதை தான் நான் இப்படி போட்டு வச்சுருக்கேன். ஸோ அப்போ ஒம்பதாயிரம் தான் இந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிறது. அடுத்து கொஷின் வச்சு ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து கேள்வி வச்சு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுவும் கேள்வியை படித்து பார்க்கணும். கேள்வியை படித்து பார்த்து ஆன்சர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த சம்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆனால் ஹை கிரேடாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அப்கிரேடடாக என்எம்எஸ் கொஷின் மாதிரி நிறையா கொஷின் இருக்குது. அடுத்து மாத தேர்வு வச்சு பார்த்து டிக் போட போகிறோம். இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்து நாலாவது பாடம் அமைப்புகள் நாம் வந்து அதில் பார்க்கலாம். Thank you.